எண்ணி பார்க்கிறேன், இதே மண்டபம், இதே மேடை, ஒரு கோடி தாமரை உயிர் பெற்று வந்தது போல ஆடை கட்டி வந்த ஓடை தாமரையாய், கோடை காற்றாய், குளிர் பூந்தென்றலாய் நம்முடைய அம்மா அழகு நடை நடந்து இங்கே வந்ததை நான் எண்ணி பார்க்கிறேன். புன் சிரிப்பால் நம்மை வென்றதும் எண்ணும் போதெல்லாம் இனிக்கின்ற காட்சிகள். அம்மா மறைந்து விட்டார், அது உலகத்திற்கு. நம்மை பொறுத்தவரை அம்மா மறையவில்லை. அம்மாவின் ஆன்மா இதே மண்டபத்தில் அண்ணன் எடப்பாடியாரின் உருவத்திலே பார்த்து கொண்டிருக்கிறது. நம்முடைய ஒவ்வொரு அசைவையும் கவனித்துக் கொண்டிருக்கிறது. அம்மா இல்லையே என்ற ஏக்கம் ஒரு புறத்தில் இருந்தாலும் நம்முடைய அண்ணன் இருக்கிறார் நம்மை பார்த்துக் கொள்வதற்கு என்று நாம் தைரியமாக இருக்கிறோம். புரட்சி தலைவருக்கும் புரட்சி தலைவிக்கும் எதிரிகள் இருந்தார்கள், துரோகிகள் இல்லை. ஆனால் நம்முடைய அண்ணன் எடப்பாடியாருக்கு எதிரிகளும் இருக்கிறார்கள், துரோகிகளும் இருக்கிறார்கள். இந்த துரோகிகள் சாக்ரட்டிஸுக்கே விஷம் கொடுத்தவர்கள், சாக்ரட்டிஸுக்கு விஷம் கொடுத்தவர்கள், இயேசுவை சிலுவையிலே அறைந்தவர்கள், கும்பிட்ட கைகள் கூர்வாளை ஏந்தி வந்த புரூட்டஸ்கள், அருவியில் குளித்தாலும் அழுக்கு போகாத மனிதர்கள், வரலாற்றின் குப்பை தொட்டிகள், நிழல் தந்த இந்த மரத்தின் மீதே எச்சமிட்டு போகிற தராதரம் தெரியாத தான் தோன்றி பறவைகள். எத்தனையோ பேர் இந்த இயக்கத்தை காட்டி கொடுத்து விட்டு போனார்கள். ஆனாலும் இந்த இயக்கம் அழிந்து விடவில்லை, வீழ்ந்து விடவில்லை. போனவர்கள் எல்லாம் 10ஓடு 11, இத்தோடு இது ஒன்றுதான், அவ்வளவுதான். அண்ணா திமுகவின் வயது 53. அது இன்னமும் போர்க்குணம் கொண்ட புலிதான். நெருங்கி பார்க்கலாம் என்று நினைத்து விடாதீர்கள், வாலை மிதிக்கலாம் என்று துணிந்து விடாதீர்கள். எச்சரிக்கிறேன், புலி இப்போதுதான் வேட்டைக்கு கிளம்பி இருக்கிறது. அது நேராக கோட்டைக்குத்தான் போகும். கோட்டைக்கு செல்லக்கூடிய நாள் விரைவில் இல்லை. நம்முடைய அண்ணனுக்காக, நம்முடைய எஜமானருக்காக, நம்முடைய தலைவருக்காக கோட்டை கதவுகள் திறந்திருக்கிறது, சிம்மாசனம் காத்திருக்கிறது.